1 கொரிந்தியர் 3:7. அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். போன தியானத்தில் நடுகிறவர்கள் உண்டு, நீர் பாய்ச்சுகிறவர்கள் உண்டு, வெவ்வேறானவர்கள், ஆனால் ஒன்றுபட வேண்டும், அவர்கள் தேவை என்று போன தியானத்திலே நாம் சிந்தித்தோம். இந்த தியானத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நடுகிறதுனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறதுனாலும் ஒன்றுமில்லை, விளையச் செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். அப்போ நடாவிட்டால் எப்படி விளையும், தண்ணீர் பாய்ச்சாவிட்டால் எப்படி விளையும்? ஒரு கேள்வி எழுப்பலாம். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் பேசினார், தாவரங்களெல்லாம் உண்டாயினது, மரங்கள் செடிகள் கொடிகளெல்லாம் வார்த்தையினாலே அவர் சிருஷ்டித்தார். யோனாவின் புஸ்தகம் கடைசி அதிகாரத்தில் ஒரு ஆமணக்கு செடியை ஒரே ராத்திரியில முளைக்கச் செய்தார், வளரச் செய்தார். ஆண்டவரால் முடியும். யாரும் நட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை, யாரும் தண்ணீர் பாய்ச்சணும்னு அவசியம் இல்லை என்கிற ஒரு நிலைமையிலும் ஆண்டவரால் விளைய ஒரு மரத்தை, ஒரு செடியை முளைக்கச் செய்ய முடியும். ஆகவே அப்படி என்றால் கர்த்தர் கையில் தான் இருக்கு. சுவிசேஷத்தை சொல்லணும், ரட்சிக்கப்பட்டவங்களை பாதுகாத்து அவங்கள வளர்க்கணும். இந்த ரெண்டு ஊழியங்கள் முக்கியமான ஊழியங்கள். பட் ரெண்டு நாளும் ஒன்றும் இல்லை, கர்த்தர் கிரியை செய்யலைன்னா ஒன்றும் இல்லை என்று வசனம் சொல்கிறது. அப்படின்னா அதை செய்ய வேண்டாமா? இல்லை, கர்த்தர் செய்ய சொல்லி இருக்கிறார். நம்ம எவ்வளவுதான் சுவிசேஷம் சொன்னாலும் ஆண்டவர் கிரியை செய்யலைன்னா அதில் ஒன்றும் ரிசல்ட் இருக்காது, அதில் பலன் இருக்காது. எவ்வளவுதான் ஆத்துமாக்களை ஜெபத்தில் பாதுகாத்து வசனத்தில் வளர்த்தாலும் கர்த்தர் கிரியை செய்யலைன்னா அதில் பலன் இருக்காது. அப்படிதான் அதுக்கு அர்த்தம். அதனால நம்ம சுவிசேஷம் சொல்லக்கூடாது, ஆத்துமாக்களை வழிநடத்தக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. இன்னொரு விஷயமும் அதில் இருக்கிறது. 3 பேரும் கர்த்தரும் கிரியை செய்தாலும் தேவ பிள்ளைகள், தேவ ஊழியக்காரர்கள் சுவிசேஷத்தை சொல்லி ஆத்துமாக்களை வழி நடத்தினாலும் அப்படியும் பலன் தராமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். எப்படி எனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் முள்பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்படுகிறதற்கு ஏற்றதுமாய் இருக்கிறது. சுட்டரிக்கப்படுவதே அதன் முடிவு. நிலம் என்பது சம்பந்தப்பட்ட ஆத்துமா.
ஒருத்தருக்கு போய் சுவிசேஷம் சொல்றோம், கர்த்தரும் கிரியை செய்கிறாரு, ஆனா அவன் அதை ஏற்றுக்கொள்ளலை, அதை விசுவாசிக்கலை, அதுக்கு கீழ்ப்படியலை. அது அவனுடைய தவறு. கர்த்தர் கிரியை செஞ்சிட்டார், கர்த்தர் செய்ய வேண்டியதை செஞ்சிட்டார். ஊழியக்காரர்கள் தேவ பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஊழியத்தை செஞ்சிட்டாங்க. ஆனா அவன் ஒரு முட்செடியை முளைப்பிக்கிற ஒரு நிலமாக, தகாத நிலமாக இருந்தால், நல்ல வார்த்தை, ஏற்ற வார்த்தையை போடுறான். Jesus மத்தேயு 13 அதிகாரத்துல விதைக்கிறவன் ஓமானத்துல இருதயங்களை 4 விதமா பகுத்தார். கற்பாறையான நிலம், வழி, அதுக்கப்புறம் முள்ளுள்ள இடம், நல்ல நிலம். ஆனா இங்க ரெண்டா பகுத்து எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 6 அதிகாரத்தில் ரெண்டா பகுக்கப்பட்டிருக்கிறது. தகுந்த பயிரை முளைப்பிக்கிற நிலம், ஆசீர்வதிக்கப்பட்ட நிலம், ஆசீர்வதிக்கப்பட்ட நிலம், சபிக்கப்பட்ட நிலம். தண்ணீரை குடித்து பயிரை முளைப்பிக்கிற நிலம், தண்ணீரை குடித்து முச்செடியை முளைப்பிக்கிற நிலம். ரெண்டு விதமான நிலம். ஒரு ஆத்துமா, ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆத்துமாவை ஒரு ஊழியக்காரனோ ஒரு தேவ பிள்ளையோ வசனத்துல நடத்துவதற்கு முயற்சிக்கிறார். அந்த ஆத்துமா கொஞ்சம் கூட அதற்கு கீழ்ப்படியலை, இணங்கலை, அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கலை, செவி கொடுக்கலை, ஒன்றும் செய்ய முடியாது. சபிக்கப்பட்ட நிலம், ஆசீர்வதிக்கப்பட்ட நிலம், பயிரை முளைப்பிக்கிற நிலம், முள்ளை முளைப்பிக்கிற நிலம், ரெண்டிலுமே கன்று நாற்று நடப்பட்டது, ரெண்டிலுமே விதை போடப்பட்டது, ரெண்டிலுமே தண்ணீர் ஊற்றப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு நிலமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுத்ததை பார்க்கிறோம். அதனால இன்னொரு வார்த்தையை கூட சேர்த்துக்கலாம். நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, கர்த்தர் கிரியை செய்தால் மட்டும் போதாது, சம்பந்தப்பட்ட மனிதன் தன்னுடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும். தன்னுடைய இருதயத்தில் கீழ்ப்படிதலை அவன் கொண்டு வர வேண்டும் என்கிற வார்த்தையை நாம் சேர்த்து கொள்ளணும். எவ்வளவு நமக்கு ஊழியங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஊற்றப்பட்டாலும், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு கிரியை செய்தாலும், நாம் விசுவாசிக்காவிட்டால், நாம் கீழ்ப்படியாவிட்டால், நாம் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில பலன் இருக்காது. ஆகவே கீழ்ப்படிவோம், விசுவாசிப்போம், செவி கொடுப்போம், ஏற்றுக்கொள்வோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.